அண்மையில் காவலர்கள் பலர் சமூக வலைதளங்களில் ஒன்றிணைந்து ஒருநாள் அடையாள உண்ணாவிரதத்தை அறிவித்தனர். பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தாலும் வார விடுமுறை என்பதைத்தான் அவர்கள் முதன்மையாக வலியுறுத்தினர். இந்த கோரிக்கையை முதலில் நிறைவேற்றுவதற்கான முனைப்பில் சென்னை மாநகர காவல் உயர் அதிகாரிகள் இறங்கியுள்ளனர்.
காவல்துறைக்கு நீ வாரம் ஒரு நாள் விடுமுறை கொடு. நான் சொன்னேன், இந்த கொடுத்துட்டார். ஜெகன்மோகன் ரெட்டி செயல்படுத்துறார். என்னோட புத்தகம் அவர் கையில் இருக்கும் போல இருக்குது, செஞ்சுக்கிட்டே இருக்கார். நான் என்ன சொல்றேன், பணியில் இருக்கும்போது ஒரு காவலர் எதுக்கு சுட்டுட்டு சாகுறாரு? அவ்வளவு அழுத்தம் கொடுக்குற. எல்லாருக்கும் விடுமுறை இருக்கு, காவலர்களுக்கு இல்லை. ராணுவ வீரனுக்கு கூட 2 மாதம் விடுமுறை இருக்கு, பணி ஓய்வு இருக்கு. இப்ப தீபாவளி வரப்போகுது, எல்லாரும் பண்டிகைக்கு ஊருக்கு போவிய, போலீஸ் போக முடியாது. இப்ப தசரா விழா, எல்லா போலீஸும் அங்கே நிற்கிது. இப்ப நான் யாரு? ஒன்றும் இல்லை, நான் ஒரு பாமரன், என்னை எவனும் ஏற்று கூட பார்க்க மாட்டான். என்னை பாதுகாக்க இந்த போலீஸ். நீ பட்டாசு வெடிக்கணுமா பக்கத்தில் நிற்கணும், நீ பல்லக்கு தூக்கணுமா பக்கத்தில் நிற்கணும், நீ தேர் இழுக்கணுமா இங்கே, உன் சப்பர பவனியா இங்கே, எல்லாத்துக்கும் கூட நிற்கணும். ரோட்டில் ஒருத்தன் அடிபட்டு கிடப்பான், உன் அப்பன் செத்திருப்பான், உன் சித்தப்பன் செத்திருப்பான், உன் பெரிய பெண் செத்திருப்பான், உன் நண்பன் செத்திருப்பான், உன் மாமச்சன் செத்திருப்பான். நீ எனக்கென்னு போயிட்டு இருப்ப. தெருவில் பிணம்னு முதல்ல விழுந்தவன் அந்த பணத்துக்கு சொந்தக்காரன் நான் தானே வந்து போலீஸ் தான் நிற்பான். எவன் நிற்கிறது இல்லை. இந்த போலீஸை எவனும் மதிக்கிறது இல்லை, சம்பளமும் கொடுக்கறது இல்லை. ஆசிரியர்கள் பணி எவ்வளவு, காவல்துறையின் பணி எவ்வளவு, ஆசிரியர்களுக்கு ஊதியம் எவ்வளவு, காவல்துறைக்கு ஊதியம் எவ்வளவு, கணக்கிட்டு பாரு. நான் என்ன சொல்றேன், சனிக்கிழமை 2 பகுதியாக பிரி காவலர்கள்ல. சனிக்கிழமை ஒருவர் விடுமுறை இந்த வாரம் எடுத்தாரா, அடுத்த வாரம் அவருக்கு ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை. இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை எடுத்தாரா, அடுத்த வாரம் அவருக்கு சனிக்கிழமை விடுமுறை. சுழற்சி முறையில் வாரம் ஒரு முறை விடுமுறை விடு. 6 மாசத்துக்கு 5 நாள் விடுமுறை கொடு. குடும்பத்தோடு சுற்றுலா சென்று வாருங்கள், அரசு செலவிலேயே அவர்களை அனுப்பி வேணாம், வெளிநாடு வேணாம், இந்தியாவுக்குள்ள ஏதாவது ஒரு இடத்துக்கு அனுப்பு, அட கன்னியாகுமரிக்கு அனுப்பு, அது குற்றாலத்துக்கு அனுப்பு, ஒன்றும் செய்யறதில்லை. காவல்துறை அதிகாரிகளா ஒரு உதவி ஆய்வாளருக்கு என்ன சம்பளம், என்ன சம்பளம்? அதை வச்சுக்கிட்டு எப்படி படிக்க வைக்க முடியும் பிள்ளையை, எப்படி குடும்பத்துக்கு மருத்துவம் பார்க்க முடியும், எப்படி வாழ முடியும்? அப்போ நீ என்ன பண்ணணும், ரெட்டிப்பு சம்பளம் கூட்டு. ஒரு பைசா நீ லஞ்சம் வாங்கினீங்கன்னா பணி இடை நீக்கம் இல்லை, பணி நிரந்தர நீக்கம். அப்படி கொண்டு வந்தால் தான் நீ ஒழிக்க முடியும். 8 மணி நேரம் காவலர்களுக்கு, ஆண் காவலர்களுக்கு, 6 மணி நேரம் பெண் காவலருக்கு சுழற்சி முறையில் பணி. அப்பதான் மன அழுத்தத்தை குறைக்க முடியும். இங்கே எத்தனை காவலர்கள் நின்று பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு நேரம் நிற்பார்கள்? அவர்களுக்கு என்ன வசதி இருக்குது? என்ன வசதி இருக்குது? அப்ப எந்த மாதிரியான இது கட்டமைப்பு? எந்த தலைவர் வந்தாலும் நிற்கணும், தீபாவளினா நிற்கணும், பொங்கல்னா நிற்கணும், ரம்ஜான்னா நிற்கணும், எல்லாவற்றுக்கும் நிற்கணும்.
ஆனால் இது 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 இந்த அமைப்பே தகர்க்கணும். 8 வழிச்சாலைக்கு நான் போராடினேன். அதுல என்னை வந்து கைது பண்ணி காவல்துறை கொண்டு போகுது. நள்ளிரவு கொண்டு போய் ரொம்ப நேரம் என்னை ஒரு மண்டபத்தில் அடைச்சி வச்சுட்டாங்க. இரவு 10 மணிக்கு மேலே தான் என்னை சிறையில் அடைக்கிறதுன்னு முடிவெடுக்கிறாங்க. அப்போ 12 மணிக்கு மேலே ஒரு நீதிபதி வீட்டில் கொண்டு நிறுத்துறாங்க. அவர் தூக்கத்திலேருந்து எந்திரிச்சு வந்து என்னை சிறைப்படுத்த சொல்றார். இப்போ 1 மணி ஆயிடுது நான் சிறைக்கு போகும்போது. அதில் பெண் காவலர் இருக்கிறாங்க, ஆண் காவலர் இருக்கிறாங்க. அதில் விட்டுட்டு என்னை விட்டுட்டு அவசரமாக முதலமைச்சர் வந்து காலையில் கூட்டத்துக்கு வர்றாருன்ட்டு அப்படியே நாங்கள் டியூட்டிக்கு போகிறோம்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்படியே அப்போ பார்க்கும்போது இது எந்த மாதிரியான போக்கு? வெளிநாட்டில் பிரதமர் சைக்கிளில் வந்து பாராளுமன்ற வாசலில் நிக்கிட்டு சைக்கிளை சாத்திட்டு உள்ளே போயிட்டு இருக்கேன். ஆனால் இங்கே முன்னாடி 50 கார் ஓட வேண்டியது இருக்குது, பின்னாடி 50 கார் ஓட வேண்டியது இருக்குது, போலீஸ் எல்லாம் வரிசையில் நின்று வணக்கம் சொல்ல வேண்டியது இருக்கு. அப்படி என்னதான் நீங்கள் பிடுங்குனீங்க, உங்களுக்கு எல்லாத்துக்கும் வழக்கம் போடணும். இந்த நாட்டில் ஒரு தலைவன் இருந்தான், காமராஜ் ஒரு தலைவன். இதே மாதிரி வீட்டில இருந்து போகும்போது சைரன் வச்ச வண்டி, காவலர் வண்டி ஓடுது, முன்னாடி முன்னாடி ஓடுது. யாரப்பா அவர் நிப்பாட்ட சொல்லுப்பா, ஏய் நில்லுப்பா, நான் செத்தா போயிட்டேன் சங்குதிட்டு போயிட்டு இருக்கேன், இங்கே வாப்பா, இங்கே வா, என்ன பாதுகாப்பு, என்ன பாகிஸ்தானுக்குள்ளே போறேன், சொந்த நாட்டுக்குள்ள தானேப்பா போறேன், வண்டி திருப்பி போப்பா, தெண்டமா பெட்ரோலை செலவு பண்ணிட்டு போப்பா. ஏன்? அவன் மக்களுக்கு அருகில் நின்னா, மக்களுக்கு நேர்மையா இருந்தா, மக்களுக்கு உண்மையா இருந்தா, மக்களை சந்திக்க அச்சம் இல்லை. ஓட்டு கேட்கும் போது எப்படி கும்பிடுறான்? அப்ப ஆரத்தி எடுக்கிற தட்டுல ஆசிட்டு இருக்கும்னு ஏன் பயப்படல? நீ பயப்படல? பத்தியத்துக்குள்ள போய் கும்பிடும் போது குறுக்க ஒருத்தன் குத்திடுவான்னு ஏன் பயப்படல? ஆனா பதவிக்கு வந்தவன இறங்கி இப்ப நடக்க பையன் ஏன்? அம்பிட்டு அயோக்கியத்தனம் தப்பு, கோபத்துல வேணாத குத்திடுவான், எவனாவது ஆசிட்ட ஊத்திடுவான்னு பயம். வேற என்ன? எல்லாம் மக்களை ஓட்டு கேட்க வரும்போது கும்பிடுற கும்பிட, அதுக்கப்புறம் கும்பிடுறது இல்ல. 5 வருஷம் தொகுதி பக்கம் போறது இல்ல. எப்படி கொடுமைன்னு பாத்தீங்கன்னா, அரசுக்கு 5 லட்சம் கோடி கடன் இருக்கு, ஆனா எம்எல்ஏக்கு சம்பளம் 50,000 கூடுது. எதுக்கு? ரொம்ப நேரம் கைவலிக்கு தட்டுறாங்க பாருங்க, அதுக்கு சம்பளத்தை உயர்த்தி கொடுக்கிறோம், காவலர்களுக்கு வேண்டிய எல்லா சலுகையும் செஞ்சு கொடுத்துறோம், லஞ்சம் பெற வேண்டிய தேவையில்லாத நிலையை உருவாக்கிறோம். மீறி பெற்றால் தற்காலிக பணி நீக்கம் அல்ல, நிரந்தர பணி நீக்கம் செஞ்சிடறோம். அதுக்கப்புறம் என்ன போட்டுறோம்? சட்டம் என்ன செஞ்சிடறோம்? அவர் குடும்பத்தில் எவருக்கும் அரசு பணி இல்லைன்னு போட்டுறோம். அவங்க வீட்டுல மனைவி என்ன சொல்லிடும்? கும்பிட்டு அனுப்பிடும். நீ கொடுக்குற காசுல குடும்பம் நடத்துறேன், நீ தேவையில்லாம அங்கங்க கை நீட்டி காசு வாங்கிறாதீங்க. ஏன்? காவலர் நெஞ்சில கேமரா வச்சிருவேன், இங்க வச்சிருவேன் கேமரா.
நான் வரைவிட கொடுத்துருக்கேன் பாரு, எங்கெங்க கேமரா வைப்பேன்ட்டு. நெஞ்சில கேமரா வச்சிருவேன். அவர் காவல் நிலையம் முழுக்க கேமரா இருக்கும். ஒரு கைதியை ஜட்டியோட உட்கார வைக்கிறது, அநாகரிகமா நடத்துறதெல்லாம் நடத்த முடியாது. பார்த்துக்கிட்டே இருப்போம் நாங்க. எப்பமா அப்படி உட்காருமா, யார் மணி எப்பமா, அதெல்லாம் பேச முடியாது. அவர் அக்யூஸ்ட் ஆகி உட்கார வச்சிருவோம். நல்லா கவனிக்க நீங்க. ஏன் இந்த ஆட்சி மக்களாட்சி, குற்றம் குறைஞ்சிரும். என் மக்களுக்கு தவறான சிந்தனையை வரவிட மாட்டேன். கல்வி ஒழுக்கத்தை, அறிவை, அறத்தை, வாழ்க்கை நெறியை கற்பிக்கிற கல்வியா மாத்திருவேன். 1ஆம் வகுப்புல இருந்து அந்த 5ஆம் வகுப்பு போற வரைக்கும் அடிப்படை கல்வியில நாட்டின் சட்டம், சாலை விதி, அறம் சார்ந்த நன்மை எல்லாத்தையும் கற்பிச்சு கொடுத்துருவேன். வரும்போது என் பிள்ளை ஒழுக்கமா வரும், பெரியோர்களை மதிக்கும், சாலையில் சரியா பயணிக்கும், பண்பாட்டோட வளர்த்து விட்டுருவேன். குற்றம் குறைஞ்சிரும். ஏன்? எந்த நாட்டில் நீதிமன்றங்களில் கூட்டம் குறைவாக இருக்கோ, எந்த நாட்டில் மருத்துவமனையில் கூட்டம் குறைவாக இருக்கோ, அந்த நாடுதான் வாழுது, வளருது, உருப்படுது என்று அர்த்தம். உன் நாட்டுல அப்படியா இருக்கு? சென்னையில கன்னிமாரா நூலகத்துல இடம்பத்தல அருவி பசி கொண்டு தேசத்தின் இளைஞர்கள் அலைகிறார்கள். அதை 100 ஏக்கர்ல கட்டுவோம்னா இந்த நாடு அறிவார்ந்த நாடாக வளர்ந்து கொண்டு வருதுன்னு அர்த்தம். சென்னை மத்திய சிறையில இடம் இல்ல, அதை இடிச்சுட்டு 100 ஏக்கர்ல புழல்ல பெரிய சிறையா கட்டுவோம்னா இந்த நாடு கேடு கட்ட தட்டுக்கட்ட நாடாக மாறி வருதுன்னு அர்த்தம். இது ஒரு குற்ற சமூகமாக மாறிக்கொண்டிருக்குன்னு அர்த்தம். உங்க பிள்ளைகள் வரும், சிறை கதவுகளை மூடி நூலகங்களை திறக்கிறோம், பல வேலைகளை செய்யறோம், உணவு முறையவே மாத்திரோம், இயற்கை வேளாண்மைக்கு வந்துடும். இந்த மரபணு மாற்றப்பட்ட விதைகளை தடை செஞ்சிடும், நம்ம மண்ணுக்குள்ள நுழைய விடுறதில்லை. பாரம்பரிய விதைகளை மீட்டு உருவாக்குறோம். ஏன் இங்க நிக்கிற என் பெரிய சின்னத்தை என் ஆத்தாள பண்ணலாம் விதையை தொலைச்சிட்டோம். எங்க வீட்லயும் தொலைச்சிட்டாங்க. அன்னைக்கு தக்காளி பழத்தை எடுத்துட்டு வந்தோம், விதைக்குன்னு போடுவான். கத்தரி பழம், பூசணி பழம்லாம் விதைக்குன்னு போடுவான், பாவக்காயெல்லாம். பழத்தை எடுத்துக்கிட்டு வந்து தண்ணியில ஓட்டு பிதுக்கி அடுப்பு சாம்பல்ல போட்டு புரட்டி அப்படியே சோளங்களை விட்டு காய வச்சு அப்புறம் முந்தா ஒரு சுருக்கு துணியில முடிச்சு போட்டு அடுப்பு பானையில வச்சு பருவம் தானே விதைச்சோம். இன்னைக்கு அந்த விதை வந்துட்ட இருக்கா? இல்ல. யார்கிட்ட இருக்கு? மான்சாண்டோ சின்சாண்டோ நிறுவனத்துக்கிட்ட இருக்கு. கிலோ தக்காளி விதை 1000 ரூபாய்ம்பா. நீ வாங்கி விதைப்பா ஒரு தடவை தான் முளைக்கும். அடுத்த தடவை அதுக்குள்ள விதையை எடுத்து போட்டு விதைச்சு பார்த்தீங்கன்னா முளைக்காது. மறுபடியும் விதைக்க வேண்ட போகணும். ஏன் விதையை தொலைச்சிட்ட? முதல்ல நீ விளைய வச்ச தக்காளி கீழே போட்டா ரெண்டா தெரிக்கும். இப்ப நீ வச்சிருக்க தக்காளி கீழே போட்டா மேல குதிக்கும். ஏன்? அவன் மரபணுவை மாற்றி விதைக்கல பன்னியும் கொழுப்ப தள்ளிட்டான். உன் தக்காளி 2 நாள் இருந்தா அழுகிரும் அப்படின்னா அது நல்லதுன்னு அர்த்தம். இது 50 நாளெல்லாம் அழுகாம அப்படியே இருக்கும். ஏன்னா அது விஷம்னு அர்த்தம். அன்னைக்கு விளைய வச்சுட்டு நல்ல கத்திரிக்காய் சந்தைக்கு எடுத்துட்டு போய் பூச்சி கத்திரிக்காய் ஆக்கி சாப்பிட்டான். அன்னைக்கு எல்லாத்துலயும் பூச்சி இருந்துச்சு.
அன்னைக்கு மாம்பழத்துக்குள்ள எப்படி வெட்டி போனாலும் உள்ள ஒரு வண்டு இருந்துச்சு. இன்னைக்கு ஏதாவது ஒரு மாம்பழத்துல வண்டை காட்டிட்டு நான் தலையை ரெண்டா வெட்டிட்டு செத்துறேன். ஏன் இருக்காது? பூச்சி கத்திரிக்காய் காட்டு இருக்காது. ஏன்? விஷமாயிருச்சு. பூச்சி போய் உட்கார்ந்தா பூச்சிக்கொல்லி பூச்சிக்கொல்லி பூச்சி போய் அடிச்சு அடிச்சு பூச்சியை கொன்னுட்ட. பூச்சியை கொன்னுட்டா மறுபடியும் எப்படி நான் சொன்ன மாதிரி உயிர் சூழல் எப்படி உட்காரும், எப்படி பூக்கும், அப்புறம் எப்படி காய்க்கும்? பூச்சியை கொன்னுறது. கத்திரிக்காயில போய் பூச்சி உட்காந்துச்சுன்னு வைங்க, பூச்சி செத்துருது. உடனே பூச்சி செத்துருது. நம்ம கொஞ்ச நாள் விட்டு செத்துருவோம். ஏன்? அது கத்திரிக்காய் இல்ல, விஷம். இப்ப நம்ம என்ன செய்யறோம்? வருங்கால பிள்ளைகளுக்கு இதையெல்லாம் நீக்கிட்டு இயற்கை உணவை கொண்டு வர்றோம். நல்ல ஆரோக்கிய உணவுக்கு திருப்புறோம். பாரம்பரிய உணவு இருக்குல்ல, நம்மளுடைய சிறுதானிய வகைகள் இருக்குல்ல, குதிராவளி, கம்பு, சாமை, வரகு, திணை, இதையெல்லாம் அரசு நம்ம விளைய வச்சு நம்ம திணை அடை சாப்பிட்டு பாரு, சாம கஞ்சி குடிச்சு பாரு, சாம கஞ்சியும் கடலை துவையல் வச்சு சாப்பிட்டு பாரு, அதோட செத்துடலாம்னு உனக்கு தோணும். நீ திணை உப்புமா செஞ்சு சாப்பிட்டு பாரு, நீ திணை வரகு அதிரசம் செஞ்சு பாரு, வரகு பொங்கல் செஞ்சு பாரு, வரகு பிரியாணி சாப்பிட்டு பாரு. நான் சொல்றேன்னு நீ சிரிக்கிற, சாப்பிட்டு பாரு, காரி துப்பிடுவ அந்த வெள்ளை அரிசியில போய் பார்த்துன்னு. எல்லாத்தையும் முடிச்சு தள்ளிட்டான். மறுபடி வர்றோம், மாப்பிளச்சம்பா கருடஞ்சம்பா, இந்த உணவுக்கு திரும்புறோம். அதை விளைய வைக்கிறோம். நம்ம உணவையே மருந்தாக்கிறோம் நம்ம பிள்ளைகளுக்கு.
உழவு இல்லை என்றால் உணவு இல்லை, உணவு இல்லை என்றால் உயிர்கள் இல்லை, உயிர்கள் இல்லை என்றால் உலகு இல்லை. உழவை மீட்போம், உலகை காப்போம். நமது சின்னம் விவசாயி.
போட்டு பாருங்க ஓட்ட, அப்புறம் பாருங்க தமிழர் நாட்டை.
வெல்லப் போகிறான் விவசாயி.
நமது சின்னம் விவசாயி.